YouTube channel புதிதாக ஆரம்பித்து விட்டீர்கள், ஆனால் வீடியோ அப்லோட் செய்ய தெரியவில்லையா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோவில் யூடியூபில் வீடியோ அப்லோட் செய்வதற்கான பேசிக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தயவு செய்து இறுதி வரை வீடியோவை பாருங்கள். இதுவரை யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவில்லையா? மிகவும் இலகுவான முறையில் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பது தொடர்பான வீடியோ எமது சேனலில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் சென்று பார்வையிடுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக யூடியூப் ஆப்பினை ஓபன் செய்வோம். அதன் பின் அதில் உள்ள பிளஸ் ஐக்கானை கிளிக் செய்வோம். பின்பு எமது டிவைஸில் உள்ள அனைத்து வீடியோஸ்களும் இதில் காட்டப்படும். இதில் நாங்கள் அப்லோட் பண்ண தேவையான வீடியோஸை செலக்ட் பண்ண வேண்டும். செலக்ட் பண்ணின பிறகு இதே போன்ற ஒரு பேஜ் உருவாகும். இதில் வீடியோ வந்து கட் பண்ணக்கூடிய மாதிரியும் மற்றது வந்து வீடியோஸுக்கு வந்து ஃபில்டர் போடக்கூடிய மாதிரியும் இருக்கும். இதில் வந்து நாங்கள் தேவையானதை செலக்ட் பண்ணி போட்டு தேவையான ஃபில்டரை வந்து செலக்ட் பண்ணி போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோம்டா அடுத்த பேஜுக்கு மூவ் ஆகும். பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து Thumbnail upload செய்ய வேணும். அடுத்து வந்து டைட்டில் கொடுக்கணும். அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். அடுத்து வந்து விசிபிலிட்டி வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்து வந்து லொக்கேஷன் செலக்ட் பண்ணணும். அடுத்து வந்து பிளேலிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ முதலாவதாக நாங்கள் டைட்டிலை கொடுப்போம். டைட்டில் வந்து இந்த வீடியோவில் என்ன விஷயம் அடங்கியிருக்கோ அதை பற்றிய டைட்டில் தான் கொடுக்கணும். நான் இந்த வீடியோவில் வந்து ஃப்ரீ டேட்டா எப்படி எடுக்கிறது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நான் இதில் வந்து ஃப்ரீ டேட்டா ஃப்ரம் டைலாக்னு சொல்லி எனது டைட்டிலை வந்து வைக்கிறேன். அடுத்ததாக நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த வீடியோவை பற்றி ஏதாவது விஷயங்கள் வந்து நாங்கள் கொடுக்கணும். அதே நேரம் இதில் வந்து ஹேஷ்டேக் பயன்படுத்தலாம். ஹேஷ்டேக் பயன்படுத்தினா எங்களோட வீடியோஸ் வந்து முன்னுக்கு வரதுக்கான வாய்ப்பு வந்து கூடவா இருக்குது. நான் அப்லோட் பண்ண வீடியோவில் ஃப்ரீ டேட்டா சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறபடியாக அதில் வந்து நான் அதுக்கு சம்மந்தப்பட்ட ஹேஷ்டேக்கை நான் பயன்படுத்துகிறேன். அடுத்ததாக நாங்கள் விசிபிலிட்டி செலக்ட் பண்ணணும். விசிபிலிட்டியில் வந்து மூன்று வகையான விசிபிலிட்டி இருக்குது. முதலாவது வந்து பப்ளிக் என்று இருக்குது. அடுத்தது வந்து அன்லிஸ்டட், அடுத்தது வந்து ப்ரைவேட். நீங்கள் ப்ரைவேட்டில் வீடியோ போடுறேன்டாலும் போடலாம். அடுத்தது வந்து அன்லிஸ்டடில் போடுறேன்டா நீங்கள் லிங்கை ஷேர் பண்ணுவதன் மூலம் உங்களோட வீடியோவை வந்து வேறு யாருக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த பப்ளிக்கில் போட்டால் எல்லாரும் உங்களோட வீடியோவை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து செட் ஆஸ் இன்ஸ்டன்ட் ப்ரீமியர்ன்னு இருக்குது. அதில் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட லைவ் மாதிரி இருக்கும் வீடியோஸ். அடுத்தது வந்து ஷெடியூல். ஷெடியூலில் வந்து நாங்கள் தேவையான நேரம் தேவையான திகதியில் வந்து வீடியோஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக பப்ளிக்கு மாறக்கூடிய மாதிரி செட் பண்ணி விடலாம். இப்போ உதாரணமாக நாளைக்கு நீங்கள் ஏழு மணிக்கு வீடியோ போட போகிறீங்கன்னு சொன்னால் சில வேளை நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை, அல்லது நீங்கள் நாளைக்கு மறந்துடுவீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் ஏழு மணிக்கு நாளைக்கு ஏழு மணிக்கு செட் பண்ணி வச்சிங்களா நாளைக்கு ஏழு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக வீடியோஸ் வந்து பப்ளிக்கு வந்துடும். அடுத்ததாக நாங்கள் லொக்கேஷன் செலக்ட் பண்ணணும். இதில் லொக்கேஷனுக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துல இந்த வீடியோ போடுறோமோ அந்த இடத்த போட்டால் பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ இந்தியாண்டா இந்தியாண்டா அடிச்சிங்களா இந்தியாண்டு விடலாம். அடுத்து ஸ்ரீலங்காண்டா ஸ்ரீலங்காண்டு அடிச்சிங்களா ஸ்ரீலங்கா விடலாம். அடுத்தா வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஏற்கனவே பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் உங்களோட வீடியோ வந்து செலக்ட் பண்ணி வைக்கலாம். இடது பக்கம் மேல் மூலையில் இருக்கிற ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் தம்ப்நெயிலை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். புதிதாக ஆரம்பித்த சேனலாயின் Thumbnail upload செய்வதற்கு உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து வெரிஃபை பண்ண வேண்டி இருக்கும். உங்கள் டிவைஸில் இருக்கிற அனைத்து ஃபோட்டோஸும் வந்து இதில் வரும். நீங்கள் ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சிருக்கிற தம்ப்நெயிலை இதில் போடலாம். தம்ப்நெயிலை நீங்கள் செலக்ட் பண்ணின பிறகு நீங்கள் நெக்ஸ்ட்ன்றதை கொடுத்தீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் வந்து உருவாகும். இதில் உங்களோட நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ சிறுவர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வீடியோன்னு சொன்னால் முதலாவது ஆப்ஷனையும், இல்லை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாத வீடியோன்னு சொன்னால் ரெண்டாவது செலக்ட் பண்ண வேண்டும். பின்பு அப்லோட் ஆப்ஷனை கிளிக் செய்வதன் மூலம் உங்களுடைய வீடியோவை அப்லோட் செய்ய முடியும். நீங்கள் வீடியோவை டிலீட் செய்ய வேண்டுமானால் பின்வரும் ஆப்ஷனை கிளிக் செய்வதன் மூலம் வீடியோவை டிலீட் செய்ய முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.